இரண்டாவது முதிரவு காலையில் தான் சங்கருக்கு திருமணம் முடிந்தது முருகன் கோவிலில் வைத்து மிகவும் நெருங்கிய சொந்தங்கள் மட்டுமே அழைக்கப்பட்டு நடந்த திருமணம் சுருக்கமாக சொல்லியே ஏகப்பட்ட விட்டது நெருங்கிய சொந்தத்தில் என்று சொன்னால் கூட ஒருத்தருக்கு சொல்லி இன்னொருத்தருக்கு சொல்லவில்லை என்றால் மன கசப்புதான் வரும் ஊருக்குள்ளே கல்யாணத்துக்கு வந்தவர் கனகாவின் மாமனாரை பார்த்து கேட்டார் ஏன்பா பையன் கல்யாணத்தை சுருக்கமா எடுக்க சொல்லிவிட்டு தடபுடலா நடத்துறியே நல்லதுதான் இப்படியே நடக்கட்டும் நல்லபடியா என்று கூற இதற்கு கனகாவின் மாமனார் பதில் ஏதும் சொல்லாமல் சிரித்து கொண்டே வணக்கம் மாப்பிள எங்கப்பா தங்கச்சியை காணோம் நீ மட்டும்தான் வந்தையா என்றார் அங்கே நின்று பேசிட்டு இருக்கா பார் வழியில சேர்ந்து தான் வந்தோம் அந்த பாரு ஒவ்வொருத்தையும் என்ன பேசி பேசி முகூர்த்தம் முடிவதுக்குள்ள வந்துருவான்னு நினைக்கேன் என்று சொல்லி வாசல் அருகில் தன் மனைவியை காண்பித்து ஏதோ பெரிய ஜோக் சொன்ன மாதிரி பலமா சிரித்தார் கனகராசு கனகாவின் மாமனாரும் கனகராசுவும் சம வயதை ஒத்தவர்கள் மாமன் மச்சான் முறை இருவரும் சந்தித்து கொண்டால் கேலி கிண்டலுக்கு குறைவே கிடையாது வாங்கண்ணே இப்பதான் வரீங்களாக்கும் என்று வந்தவரை பார்த்து கேட்டார் கனகாவின் மாமியார் வந்திருந்தது கனகாவின் பெரியப்பா அப்பவே வந்துட்டேனம்மா எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கேம்மா கல்யாணத்துக்கு வந்துட்டு சாப்பிடாம நீ போய் ஆக வேண்டிய பெரிய முருகன் கோயிலுக்கு பைபாஸ் ரோட்ல கொஞ்ச தூரம் போகணும் மாரியம்மன் கோயிலுக்கு பக்கத்துல இருக்கும் இந்த முருகன் தான் திருமணம் இங்கே நடக்க இருப்பது வேறு யாருடைய திருமணமும் இல்லை கனகாவின் கணவருக்கு தான் இங்கே திருமணம் நடக்கிறதே இதே தான் கனகாவுக்கும் திருமணம் நடந்தது இதே பெரிய முருகன் கோயில் வைத்துதான் நடந்தது கனகாவின் இஷ்ட தெய்வமும் முருகன் தான் அவள் மிக மிக ரகசியமாக வைக்கும் வேண்டுகோள்கள் எல்லாம் முருகனிடம்தான் பரீட்சையில் பாசானது நல்ல கணவர் அமைந்தது இப்படி சில நிகழ்வுகளும் அவளுக்காக முருகன் நிறைவேற்றிய கோரிக்கைகள் தான் அதுபோல வாழ்க்கையில் உள்ள குறையை சொல்லி அழுவதும் முருகனிடமே கனகாவின் மாமியாரிடம் கோயில் பூசாரி சந்தனம் கேட்டார் அவள் கனகாவிடம் மண்டபத்தில் மணப்பெண் அறையில் இருக்கிறது என்றும் அறைக்கு கனகா சென்றாள் மணப்பெண் சரசருக்கு அலங்காரம் முடிந்து அவளின் தோழிகள் ஏற்பின் வைத்து கூந்தலில் மாட்டிக்கொண்டிருந்தனர் பொண்ணுக்கு அலங்காரம் முடிந்ததா என்று கேட்டாள் கனகா கொஞ்சம் கோணலாயிருந்த நெத்திச்சூடியை சரி செய்து சுமார் ரெண்டு அடி பின்னால் சென்று பார்த்த கனகா உம் இப்பதான் சூடி சரியா இருக்கு என்றாள் கனகாவின் சொந்த சித்தி தான் சரசு அக்கா அக்கான்னு எப்பவுமே அவ தான் இருப்பா மா நிறம் ஒல்லியான தேகம் கட்டியிருந்த நீல நிற பட்டுப்புடவி நல்லா பொருத்தமாயிருந்தது பூசாரி சந்தனம் கேட்டது ஞாபகம் வந்தவளாய் அதை தேடி எடுத்தாள் வாழை இலையில் மடித்து வைத்திருந்த சந்தன கிண்ணத்தை எடுத்து தண்ணீரில் விட்டு கரைத்தாள் நல்ல வாசனையுள்ள சந்தனம் வேறு எங்கும் ஸ்ரீவல்லி புத்தூரிலே சிவனாண்டி பூக்கடையில் தான் கிடைக்கும் நன்றாக கரைத்து முடித்தவள் விரலில் ஒட்டியிருந்த சந்தனத்தை சந்தன கிண்ணத்தின் விளிம்பில் வலித்தாள் அப்படியும் போகவில்லை கை நிறைய ஒட்டியிருந்த சந்தனத்தை சரசு கையில காட்டு என்று சொல்லி அவள் கையில் தேய்த்து மண்டபத்தை நோக்கி நடந்தாள் கனகாவின் கல்யாணத்திலேயும் இப்படிதான் சிவனாண்டி பூக்கடையில் இருந்துதான் சந்தனம் வாங்கியிருந்தார்கள் தோழிகள் இவள் கையில் சந்தனம் பூசிவிட்டார்கள் அப்போது ஒரு அப்புறம் மாப்பிள்ள கனகாவை பார்த்து மயங்கிட்டு சந்தன சந்தனவாசைகளை தான் மயங்கினேன்னு சொல்லிடுவாரடி என்று சொல்லி கிண்டல் செய்தாள் அந்த நினைப்பில் அவளுக்கு வெட்கமும் சிரிப்பும் தான் வந்தது அந்த நினைவோடு தனியாக சிரித்துக் கொண்டிருக்கும் போதுதான் சாப்பிட்டு விட்டு கை கழுவ வந்த பெரியப்பாவை பார்த்தாள் வாங்க பெரியப்பா என்றாள் நிமிர்ந்து பார்த்த பெரியப்பா அனிச்சியாக எப்படிமா இருக்கு கனகா என்றாள் நல்லா இருக்கேன் பெரியப்பா என்று பதில் சொல்லிவிட்டு கோவிலை நோக்கி நடந்தாள் அவளையே பார்த்து கொண்டே உம் நல்லா இருக்கேன்னு சொல்லிவிட்டு போது இந்த புள்ள இவ மனசுக்குள்ள எவ்வளவு வலியும் வேதனையும் இருக்கும் எதற்கு இப்படி அவசரப்பட்டு விட்டாள் அவள் தன் கணவனை இன்னொருத்திக்கு எப்படி விட்டு கொடுக்க இவளுக்கு மனசு வந்தது நன்றாக தானே வாழ்ந்து கொண்டிருந்தனர் திடீரென ஏன் இந்த கல்யாண முடிவுக்கு வந்தாள் எல்லாம் அந்த கடவுள் விட்ட வழி என்று மனதுக்குள் நினைத்து கொண்டார் முகூர்த்தம் நல்லபடியாக முடிந்தது கடைசி பந்தியில் தான் சாப்பிட்டாள் கனகா கொஞ்சமாதான் சாப்பிட்டாள் சாப்பாடு ருசியாக தான் இருந்தது ஆனால் அவளால் தான் சாப்பிட முடியவில்லை சாப்பாடு வயிற்றுக்கும் வாய்க்கும் மனதிற்கும் ஒப்பவில்லை கனகா தன் மாமியாருடன் சேர்ந்து மண்டபத்தை காலி பண்ணிவிட்டு வீட்டுக்கு வரும்போது சாயங்காலம் ஆகிவிட்டது குழந்தைகள் அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருந்தனர் எல்லாம் கல்யாணத்திற்கு வந்தவர்கள்தான் இன்னும் ஓரிரு நாட்களுக்கு வீடு இப்படித்தான் இருக்கும் ஆனால் எல்லா பிள்ளைகளும் கனகா சொன்னபடி கேட்பார்கள் கனகாவிடம் நல்ல பிரியமும் கூட கனகா சித்தி கனகா அத்தன்னு ஒன்னு மாத்தி ஒன்னா வந்து அவளிடம்தான் கேட்பாங்க அவ்வளவு ஏன் அவங்களுக்குள் சண்டை வந்தா கூட தான் வருவார்கள் பிள்ளைகள் அடித்த லூட்டியில் நேரம் போனதே தெரியவில்லை குழந்தைகள் எல்லாரும் கல்யாண மாப்பிள்ளையும் பெண்ணுடன் சேர்ந்தே சாப்பிட்டார்கள் பிறகு பெரியவர்கள் எல்லாம் சாப்பிட்டு முடித்தனர் கனகாவின் மாமியார் கனகாவிடம் கனகா அந்த பித்தளை விளக்கை கொஞ்சம் கழுவி என்றாள் பின்னர் பக்கம் திரும்பினாள் கனகாவின் மாமியார் கோமதி அம்மாள் சரசு அக்கா விளக்கை கழுவி எண்ணெய் போட்டு தருவாள் உங்க ரூமல வைத்து விளக்கேத்துமா தரியத்தை என்று சொல்லி தலையாட்டினாள் பிள்ளைகளும் பெண்களும் முன்னால் ஹாலில் ஜம்காலம் விரித்து படுக்க நேரமாவது என்று சொல்லிவிட்டு செல்வராசுவை கூப்பிட்டு பாய்களை எடுத்து மொட்டை மாடிக்கு ஹாலில் கனகா தன் ஜம்காலத்தை விரித்து அவளும் ஒரு வலது கையை மடக்கி தலைக்கு வைத்து சுவர் பக்கமாய் பார்த்து படுத்து கொண்டாள் சிறிது நேரத்தில் தன் மாமியாரும் புது பெண்ணை முதலிரவு அறைக்கு அனுப்பிவிட்டு பின்னர் ஹாலுக்கு வந்து லைட்டை அணைத்துவிட்டு படுத்துக்கொண்டனர் படுத்து கொண்டனர் கனகாவுக்கு தூக்கம் வரவில்லை எப்படி தூக்கம் வரும் முதலிரவு நடப்பது அவளுடைய கணவனுக்கும் வேறு ஒரு வேதனை நிறைந்த அவளது மனதில் ஆறு வருடங்களுக்கு முன்பு நடந்த அவளின் முதலிரவுதான் தான் வந்தது நானும் இப்படிதானே அறைக்குள் நுழையின் போது சந்தோஷமும் புதிரும் படவடப்பும் கலந்த ஓர் உணர்வுதான் இருந்தது கனகாவுக்கு புது அனுபவமாய் இருந்தது பயமாகவும் இருந்தது அதே சமயம் பிடித்தும் இருந்தது கணவர்தான் நீ நல்லா பேசுவன்னு சொன்னாங்க என்று சொல்லி அவளின் கனத்தை தொட்டு அவர் பக்கமாய் திருப்பினார் கணவரின் விரல்கள் பட்டதும் அவளுக்கு அந்த ஸ்பரிசத்தில் உடம்பெல்லாம் புல்லரித்தது அவளுக்கும் பேச வேண்டும் போலதான் இருந்தது ஆனால் முடியவில்லை அவளை பார்த்து நான் பேசுவதாக பிடித்திருக்கா என்று கேட்டதற்கு உம் என்று பதில் சொன்னாள் பதில் சொல்றதை பார்த்தா பேசிக்கிட்டு இருக்க ஆளதான் பிடிக்கல போல பேசிக்கிட்டு இருக்க ஆள பிடிக்கும் என்று சொல்லிவிட்டு பொருள் அறிந்து வெட்டப்பட்டாள் யப்பா முத்து முத்தாய் கொட்டுதுப்பா நல்லாதான் பேசுறேன்னு கிண்டல் செய்தார் அவர் அருகில் இருப்பதே சுகமாக இருந்தது அவரின் பேச்சு அவளை இயல்புக்கு கொண்டு வந்தது இருவரும் வெகு நேரம் பேசிக் கொண்டிருந்தனர் அன்றிலிருந்து இன்று வரை கணவரின் அன்பு குறைந்ததே இல்லை எதற்கெடுத்தாலும் கனகா கனகா என்று மூச்சுக்கு முன்னூறு தடவை கூப்பிட்டுக் கொண்டிருப்பார் பேச்சுக்கும் மூச்சுக்கும் மட்டுமல்ல கனகா குடும்பத்தில் எல்லா முடிவுகளுக்கும் கனகா வேண்டும் அப்படி ஒரு அந்யோன்யம் அவர்களுக்குள் வளமாயிருந்த வாழ்க்கையை மாற்றியது ஒரு பூச்சி அது விச இல்லை ஆமா பூச்சியால்தான் தான் வாழ்க்கையே போச்சு அது கொட்டியதாலோ கடித்ததாலோ வரவில்லை எந்த தீங்கும் வந்த பிரச்சனை பூச்சி வராததால் வந்தது கல்யாணமாகி மாதங்கள் ஓடின மாதங்கள் வருடங்கள் ஓடியும் ஒரு குழு பூச்சி கூட தங்கவில்லை அவள் வயிற்றில் அந்தா ஐந்து வருடங்கள் ஓடின முருகன் கோவிலில் ஆரம்பித்து போகாத கோயில் இல்லை போகாத மருத்துவமனை இல்லை அவளின் மாமியாருக்கும் மன வருத்தம் தான் ஆணோ பெண்ணோ ஒரு குழந்தை வேண்டும் திருமணமான இரண்டு மூன்று ஆண்டுகள் கோயில் கோயிலாகவும் ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியாகவும் சுற்றினாள் கடவுளும் கண் திறக்கவில்லை வைத்தியமும் பலன் அளிக்கவில்லை கனகாவை யார் பார்த்தாலும் என்ன இன்னும் உயிரை இவளுக்கும் பதில் சொல்லி முன்னுக்கு வர இது போதாது என்று கனகாவின் மாமியாரும் குழந்தை பற்றி பேசி பேசியே மனதை நோகடித்து விடுவாள் பக்கத்து தெருவில் நடந்த சாந்தியின் வளைகாப்புக்கு கூட இவளை அழைத்து கொண்டு போகவில்லை அங்கு சென்றால் மாமியாருக்கு அவமானம் ஏற்படுமாம் இதுபோன்ற குத்தல் பேச்சுகளும் ஏச்சுகளும் தாங்கிக் கொண்டு காலத்தை கடத்தினாள் இந்த வீட்டில் இருப்பதற்கு பதிலாக ஒரு பாட்டில் விஷத்தை குடித்து விட்டு மாய்ந்து விடலாம் போல் இருந்தது கனகாவுக்கு வருடம் செல்ல செல்ல மனம் அழுது சாய்ந்தது நான்காம் ஆண்டில் நம்பிக்கை கூட அவளை விட்டு நகர்ந்து சென்றது கொஞ்சம் கொஞ்சமாக மனதை தேற்றிக் கொள்ள பழகி கொண்டாள் அவளின் மாமியார்தான் மகனுக்கு மறுமணம் பற்றிய பேச்சை எடுத்தார்கள் அதை கேட்டு அவளை விட அவனின் கணவனையை துணுக்குற்றான் மறுத்தலும் தெரிவித்தான் மனம் ஒப்பாமல் கனகாவிடம் ஒரு நாள் அழுதியே விட்டார்கள் என்னங்க நீங்கள் மறுமணம் செய்துக்க தான் வேண்டும் உங்களுக்கும் உங்கள் அம்மாவிற்கும் இந்த குடும்பத்திற்கும் வாரிசு வேண்டும் என்னால் தான் உங்களுக்கு ஒரு வாரிசு பெற்றுக் கொடுக்க முடியவில்லை நீங்கள் இன்னொரு திருமணம் செய்து கொண்டு குழந்தை தான் வேண்டும் என்றாள் ஏன் கனகா நாம் இருவரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் குழந்தையாக இருந்துக்கலாம் எனக்கு நீ உனக்கு நானும் வாழ்க்கையை கடத்திக்கலாம் என்றான் சங்கர் அப்படி இல்லைங்க நீங்கள் என்னதான் சொன்னாலும் இந்த நடைமுறை வாழ்க்கைக்கு ஒத்து போகாது நம் குடும்பத்திற்கு கண்டிப்பா வாரிசு வேண்டும் இரண்டாம் கல்யாணம் செய்வது ஊர் வழக்குதானே என்று சமாதானம் சொன்னாள் என்னதான் ஊர் வழக்கு என்றாலும் அவனுக்கு கனகாவை விட்டுவிட்டு இன்னொரு பெண்ணுடன் வாழ்வது மனதிற்கு சரியனப்படவில்லை ஒரு வழியாக வீட்டிலிருந்த எல்லாரும் சொல்லி அவனை மறுமணத்திற்கு சம்மதிக்க வைத்தார்கள் அதில் பெரும் பங்கு கனகாவிற்கே தெரிந்த பெண்ணாய் பார்த்து பேசி முடித்து கல்யாணம் நடந்தேறியது அவள் கணவன் சங்கரனுக்கும் கனகாவின் சித்தி மகள் சரசும் இன்றுதான் முதல் இரவு அவர்களை அனுப்பி வைத்துவிட்டு கனகா இங்கு படுத்திருக்கிறாள் இவளுக்கும் இதுதான் முதல் இரவு ஆம் கணவனை இன்னொரு பெண்ணுடன் பகிர்ந்தளித்த முதல் இரவு அவளை அறியாமல் அவள் கண்களில் இருந்து வெதுவெதுப்பான வெது வெதுப்பான கண்ணீர் பட்டு கனகா சுய நினைவுக்கு வந்தாள் யாராவது நாம் அழுவதை பார்த்திருப்பார்களா என்று திரும்பி பார்த்தாள் அந்த இருண்ட இரவில் எல்லோரும் தூங்கி போயிருந்தார்கள் இவள் மட்டும் தன் கணவனை நினைத்து அழுது கொண்டே தூங்காமல் விழித்து இருந்தாள் எப்படி தூக்கம் வரும் பாவம் கனகா யாருக்கும் இப்படி ஒரு நிலைமை வரக்கூடாது என்று மனதிற்குள் வேண்டிக் கொண்டாள் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க மேலும் இது போன்ற கதைகளை கேட்க மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்